வாழ்க வளமுடன். இப்போ வந்து வலி நிவாரண எண்ணெய் காய்ச்சறக்காக மூலிகையெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். என்னென்னு ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து வெட்டுக்காய பூண்டு, இதுதான் ரொம்ப முக்கியமான இன்க்ரீடியன்ட். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு நித்திய கல்யாணி, அதுக்கப்புறம் முடக்கத்தான் தழை தான் நம்ம அதிகமாக எடுத்து வச்சுருக்கிறோம். முடக்கத்தான் இலை. இந்த முடக்கத்தான் இலை தான் வந்து நமக்கு நல்லா வலி நிவாரணியாக செயல்படும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேப்பிலை. ஏன் அப்படின்னா நமக்கு கிருமிகளை போக்கக்கூடிய ஆற்றல் இந்த வேப்பிலைக்கு தான் அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கற்பூரவள்ளி இலை, இதுவும் ஒரு நல்ல பெயின் ரிலீவராக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக முருங்கை முருங்கை இலை கொஞ்சம் எடுத்துருக்குறோம். ஏன்னா இதில் இருக்கிற சத்துக்கள் வந்து அந்த மூட்டு வலியை போக்கக்கூடிய தன்மையுடையது. அதனால் நம்ம முருங்கை இலை எடுத்துருக்குறோம். அப்புறம் குப்பைமேனி இலை. இந்த குப்பைமேனி இலை எதுக்கு அப்படின்னு பார்த்தோன்னா நமக்கு ஸ்கின்னில் எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் சரி அதை வந்து சரிப்படுத்தக்கூடியது இந்த குப்பைமேனி தான். எந்த அலர்ஜி அந்த மாதிரி இருக்கிறவங்க கூட இந்த எண்ணெயை யூஸ் பண்ணாங்கன்னா சரியாயிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு முக்கியமான இன்க்ரீடியன்ட் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா சிற்றகத்தி பூ. இது வந்து இந்த கருப்பாக தெரியுது, கருஞ்செம்பைன்னு சொல்லுவாங்க, சிற்றகத்தி பூ. இதெல்லாம் தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு ரொம்ப ரொம்ப முக்கியமான இன்க்ரீடியன்ட் வந்து கருநொச்சி. இது வந்து ரொம்ப அரிதான வகை நொச்சி இலை. இது வந்து எங்கேயும் ஈஸியாக கிடைக்காது. இந்த பின்னாடி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு நொச்சி இலையில் வயலட் கலரில் இருக்கும், முன்னாடி வந்து பச்சை கலரில் இருக்கும், பின்னாடி வயலட் கலரில் இருக்கும். இது ரொம்ப அதிகமான மருத்துவ குணம் கொண்டது. அதனால் இது வந்து சீக்கிரமாக கிடைக்காது எங்கேயும். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா குங்குளியம். இந்த வெண் குங்குளியம் பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி இருக்கும். இதையும் தட்டி பொடி பண்ணி போடணும். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு பச்சை கற்பூரம். இந்த இதுக்குள்ளே வந்து நான் பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். தூள் தெரியுது பாருங்கள், ரொம்ப கம்மியாக தான், கொஞ்சம் போட்டால் போதும். அதனால் தூள் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த குங்குளியம் மாதிரி தான் அதுவும் இப்படி இருக்கும். நம்ம வந்து இதையும் பொடி தான் பண்ணி போடணும், நல்லா தட்டி பொடி பண்ணி போடணும். அதுக்கப்புறம் எண்ணெய் பார்த்திங்கன்னா விளக்கெண்ணெய், அப்புறம் தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், இந்த மூணு எண்ணெயும் சம அளவில் எடுத்து கலந்து தான் நம்ம செய்ய போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா பட்டை பொடி வந்து கொஞ்சம் போட போகிறோம். அதுக்காக கொஞ்சமாக நான் வந்து பட்டை வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இதெல்லாம் வந்து போட்டு நம்ம எண்ணெய் வந்து வலி நிவாரண எண்ணெய் தயாரிக்க போகிறோம். அந்த எண்ணெய் வந்து எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தா மூட்டு வலி, கழுத்து வலி, இந்த மாதிரி வலிகளுக்கு பயன்படுத்தலாம். ஆனால் இந்த எண்ணெய் வந்து கொஞ்சம் அதிக நாள் வந்து நம்ம பயன்படுத்தணும். அப்போ தான் வந்து அதனோட ரிசல்ட் தெரியும்.
ஒரு மூணு மாதம் அந்த மாதிரி பயன்படுத்தணும். ஆனால் ஆரம்பத்துலேயே போடுறக்கு ஆரம்பித்த உடனேயுமே கொஞ்சம் கொஞ்சமாக கிராஜுவலாக அதனோட யூஸ் வந்து நமக்கு தெரியும். இருந்தாலும் கொஞ்சம் லாங் டைமாக போட்டோம் அப்படின்னா நமக்கு முழுமையாக வலி வந்து சரியாயிரும். வாழ்க வளமுடன்.